ஹாய் மக்களே, நம்ம Trending Infos தமிழுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் செம்ம இன்ட்ரெஸ்டிங். எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட தவெக அரசியல் மூவ் பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ எல்லாத்தோட கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது என்னன்னா, தஸ்கவேக தலைவர் விஜய் புதுச்சேரியில பொதுக்கூட்டம் நடத்துறது தான். எதுக்காக புதுச்சேரி? ரொம்ப சிம்பிள் மக்களே. புதுச்சேரிங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட ஒரு மாவட்டம் மாதிரி தான். அங்க சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் குறைவு. அதனால ரொம்ப ஈஸியா அங்க ஆட்சியை கைப்பற்றிடலாம்னு தருவேக ஒரு கணக்கு போடுது. 2026 சட்டமன்ற தேர்தல்ல புதுச்சேரியில ஆட்சி அமைக்கணும், தமிழ்நாட்டுல இரண்டாவது இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட இலக்கா இருக்கு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. காங்கிரஸ் கட்சியோட பிரவீன் விஜய் அவர்களை சந்திச்சு பேசினது இப்போ பெரிய பேசுபொருளாக இருக்கு. இது சும்மா ஒரு சந்திப்பு இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் கணக்கு ஓடிட்டு இருக்கு. அது என்னன்னா கேரள அரசியல். கேரளாவுல காங்கிரசுக்கு செல்வாக்கு இருக்கு. ஆனா அங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு டஃப் கொடுக்கணும்னா விஜயோட செல்வாக்கு அவங்களுக்கு தேவைப்படுது. கேரளாவில விஜய்க்கு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு. சில சமயம் மம்மூட்டி, மோகன்லால் படங்கள் வர்றப்ப கூட விஜய் பட ரிலீஸ் அன்னைக்கு கேரளாவில வராதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்கு. காங்கிரஸோட கணக்கு என்னன்னா, கேரளாவில அவர் கையசைச்சா போதும், 1 விழுக்காடு முதல் 2 விழுக்காடு ஓட்டுக்கள் நமக்கு கிடைச்சா அதுவே ஆட்சிக்கு வர போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள வந்தா தமிழ்நாட்டுல இருக்கிற சிறுபான்மையினர் ஓட்டுகளும் கிட்டத்தட்ட 12 விழுக்காடு தாய்வேக்காய்க்கு கிடைக்கும்னு பாக்குறாங்க. சோ இந்த நகர்வுகள் எல்லாமே கேரள அரசியல மையப்படுத்தி தான் நடக்குதுன்னு பத்திரிகையாளர் சாமிநாதன் சொல்றார். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் அங்க படு எளிதா களம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பலமுனை போட்டி அவங்களுக்கு சாதகமா இருக்கும். அங்க யாருடனும் மோதலை உருவாக்காம ரசிகர் ஓட்டுக்களை மட்டும் இழுத்தாலே போதும்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு. சரி, ஒருவேளை புதுச்சேரியில தவெக ஆட்சிக்கு வந்தா விஜய் தான் முதல்வர் வேட்பாளரா? இப்போதைக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படலாம்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே புதுச்சேரியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கட்சியில பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். விஜய் தன்னோட ஆசி பெற்ற முதலமைச்சராக அவரை முன்னிறுத்துவதில்தான் கட்சியின் வியூகம் இருக்கும்னு சொல்றாங்க. இறுதியா ஒன்னு சொல்லலாம், கேரளாவில் ஆளுங்கட்சியா வரணும்னு காங்கிரஸ் நினைக்கிறதுனால அவங்க தாவெகவை ரொம்பவும் நம்புறாங்க. இந்த ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தையும் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியோட உறவு, புதுச்சேரி கூட்டணின்னு எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தியா விஜயோட அரசியல் மூவ் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த அரசியல் நகர்வுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற ஒரு சூப்பர் இன்ஃபோவோட உங்களை மறுபடியும் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.